இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். என்ன பூப்புனித நீராட்டு விழாவா? இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வந்தீங்கன்னா என்ன வயிறு எனக்கு நீட்டாக கிடக்குது. அதை பார்த்தீங்களே, பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்கல, சாப்பிட விடையில இங்கே சாப்பிட்றதுக்கு அங்கே ஒரு லைன் போட்டு இங்கே ஒரு லைன் வந்துடுது. எத்தனை மணிக்கு சாப்பிட விடுவீங்க அண்ணே? உங்களோட கையில் இருக்கா? கேமராமேன் கையிலான் இருக்கு எல்லாமே. என்ன ஸோ ஒரு அழகான மோதிரம் ஒன்று தந்துருக்குறாங்க. போடுங்க, எந்த கைக்கு போடுதுன்னு பார்ப்போம். கையில் இடமே இல்லை. நானும் இப்படியே வாரன் போறேன்னு இந்த ரெண்டு ரவுண்ட் அடிச்சு கொண்டே இருக்கிறேன். என்ன செய்கிறது மிக்கி? என்ன செய்வோம்? எத்தனை பவுன் வரும் பாத்திரம்னு சொல்லுங்க பார்ப்போம். என்னக்கா நீங்கள் சொல்லுங்க பாப்போம் தங்கச்சி. அப்போ பிறகு போடுவோம், மாமாண்டா கடைசியாக போடுவோமா? தாங்க. என்னது இப்போ இந்த செஞ்சால் கடுப்பாயிட போறாரு இல்லை? பல இடங்களுக்கு நாங்கள் சர்ப்ரைஸ் டெலிவரிக்கு போகிறோம் நாங்கள். ஆனால் கொஞ்சம் ஆக்களை தான் இருக்கும் அது மண்டபத்தில். ஆனால் இங்கே வந்து இவ்வளோ கூட்டம் உறவுகள் வந்து உங்களை சூழ்ந்து இதில் நிறைய பேர் நிற்கணும்.
இல்லை, நான் நிறைய பேர் கொடுக்கல.
நிறைய பேர் கொடுக்கல பார்த்தீங்களோ? அப்போ கொடுத்துருந்தா இன்னும் எவ்வளோ சிரமமாக இருந்திருக்கு. அதனால கொடுக்கலையா? சொல்லுங்கள், யாராக இருக்கும்? இவர் தான் செஞ்சவர். நம்புறீங்களா?
இல்லை.
என்ன அண்ணன் அவரை நம்பிட்டாங்க, உங்களை நம்பல. பார்த்தீங்களோ? சாப்பாடு நிறைய இருக்குதானே அங்கே அதெல்லாம் வலிக்கடி நான் பார்த்தீங்களா? சரி சொல்லிட்டான் யாருன்னு பார்த்துட்டு போய் நம்ம ரைட். அப்போ அவர் செஞ்ச என்னத்துக்காண்டி செஞ்சதுன்னு நீங்கள் பார்க்காம வலிக்கிறீங்க. கண் கலங்கிட்டீங்களா? ஆனால் வேர்க்குது முகத்தில் நிறைய, அதில் கண்ணீராக வேர்வையாண்டு என்னால் கண்டுபிடிக்க முடியல. இப்போ நாங்கள் மயிலங்காட்டுக்கு வந்திருக்கிறோம். பூப்புனித நீராட்டு விழாவுக்கு வந்து சர்ப்ரைஸை சொல்லி அவங்களோட மாமா லக்ஷன் வந்து எங்களை அனுப்பியிருக்கிறார். பிள்ளை கண்டுபிடிக்குதா இல்லையாண்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. தங்கச்சி வணக்கம், இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். என்ன பூப்புனித நீராட்டு விழாவா? பார்த்தீங்களா, வரைக்குள்ள உள்ள பிறந்த நாள் நடக்குதுன்னு சொல்லிவிட்டவங்களே எங்களை. இந்தாங்க இதை பிடிங்க. இன்றைய நாள் இனிப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஒரு சிறிய ஒரு இனிப்பு பொட்டகத்தை வந்து உங்களுக்கு தந்திருக்கிறோம். இதை எங்கள் சட்டில் கிளிக் பண்ணுங்க. இதில் இப்படி அமர்த்தி கொள்ளி விடுங்க. திரும்பி ரைட். எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம். ரைட். சாப்பிட்டுட்டு ஃபோட்டோ எடுப்போம்னு சொல்லி கொண்டிருக்கிறார்கள் ஒரு பக்கமும், என்ன ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் சாப்பிடுவோம்னு லைனில் நிற்கிற ஒரு பக்கம். எல்லாருக்கும் ஒரு சிறிய வணக்கம். அஸ்னா சர்ப்ரைஸ்லேருந்து வந்திருக்கிறோம் mj senthuran. சரி பக்கத்தில் வாங்க. உங்களுக்கு ஒரு சிறிய மாலை ஒன்று கொண்டு வந்திருக்கிறோம். இந்த மாலை யார்? அப்பா நீங்களா? ரைட், மாமாவா? சரி நீங்கள் போடுங்க. ரைட், அழகாக இருக்கா? இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வந்தீங்கன்னா என்ன வயிறு எனக்கு நீட்டாக கிடக்குது. வா கிட்ட வாங்க, கிட்ட வாங்க, வைக்கப்படாதீங்க. சரி, உங்களுடைய பேர் என்ன?
கிருக்சி.
விளங்கல.
கிருக்சி.
கிருக்சி. கேட்டதா உங்களை கிருக்சின்னு சொன்னது?
கிருக்சி.
கிருக்சி அப்படி சத்தமாக எனர்ஜியாக பேசணும் என்ன? வாங்க பக்கத்தில் வாங்க. ரைட், அப்போ இங்கே வாங்க, இப்படி வாங்க. சரி வாங்க, கிட்ட வாங்க. அண்ணா தான், பயப்பட வேண்டாமா? பயமாக இருக்கா என்ன பார்க்கல தானே? ரைட். ஸோ எத்தனை வயது உங்களுக்கு?
13.
13 வயதில் ஒரு சிறப்பான ஒரு பூப்புனித நீராட்டு விழா எவ்வளவு மக்கள் உங்களோட உறவுகளோடு சேர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கு. சந்தோஷமா?
ம்.
ஓ ஓ சந்தோஷம்.
விளங்கல. எவ்வளோ சந்தோஷம்?
நிறைய.
நிறைய சந்தோஷம். என்ன, ஆனால் ரொம்ப களைச்சி போயிருக்கிற மாதிரி கிடக்கு.
இல்லை.
இல்லையா? ஸோ எத்தனை மணிக்கு இந்த சாரி கட்ட ஆரம்பித்து இந்த மேக்கப் எல்லாம் போட்டு எத்தனை மணிக்கு கிளம்பி நீங்கள்?
4 மணி.
விடிய 4 மணிக்கு எழுப்பிட்டீங்களே நான் பிள்ளைய பாவம். சாப்பிட்டீங்களா?
இல்லை.
என்ன சாப்பிடலையா? அட பார்த்தீங்களே, பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்கல, சாப்பிட விடல. இங்கே சாப்பிட்றதுக்கு அங்கே ஒரு லைன் போட்டு இங்கே ஒரு லைன் வந்துடுது. அப்போ எத்தனை மணிக்கு சாப்பிடுவீங்க?
தெரியலை.
தெரியலையா? எத்தனை மணிக்கு சாப்பிட விடுவீங்க அண்ணே? உங்களோட கையில் இருக்கா? கேமராமேன் கையிலான் இருக்கு எல்லாமே என்ன? ஆனால் கேமராமேனை யோசிக்கணும், எல்லாரையும் பொதுவாக சாப்பிட விட்டால் நாங்களும் சாப்பிட்டு ரெடியாக எடுக்கலாம். என்ன ப்ரோ, ஆமாம் தானே? இல்லையா? கொஞ்சம் கிட்ட வாங்க. ரைட், சாரி, ஓகே, அதை விடுங்க, அது நிற்கும் பேசாமல். ஓகே, சரி. ஸோ இன்றைய நாளில் இப்படி சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் என்ன உங்களுக்கு மனசுக்குள்ள தோணுது?
ஒன்றும் இல்லை.
ஒன்றும் தோணலை. சும்மா வந்தாங்க, சாரியை கட்டினாங்க, பூ புனித நீராட்டு விழான்னு சொல்லிட்டு இவ்வளோ சனத்தை வச்சுட்டு எனக்கு சாப்பிட விடாமல்
சந்தோஷமாக இருக்குது, இருந்தாலும்
அங்கே எங்கே ஓடுறீங்க? இங்கே வாங்க, நான் வயிறை கொண்டு போய் அங்கே வரையிலாது இப்படி இல்லைங்கோ. ரைட், சரி. நாங்கள் வந்து இந்த அன்பளிப்பு பொருட்கள்லாம் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். சரியா? ஸோ அதோட சிறிய என்ன ஒரு அன்பளிப்பு வந்து உங்களுக்கு இருக்குது. இதில் பார்ப்போம் என்ன இருக்குண்டு. ரைட், ஸோ ஒரு அழகான மோதிரம் ஒன்று தந்திருக்கிறாங்க. போடுங்க, எந்த கைக்கு போடுதுன்னு பார்ப்போம். கையில் இடமே இல்லை. ரைட், இருக்குது. சரி, ரைட். என்ன சொன்னு கேட்டதா?
இல்லை.
ஒரு 2 மணத்தியாலாம் வச்சு கதை கேட்டான். அப்போ சனமெல்லாம் சாப்பிட்டுட்டு வந்து திரும்ப கதை கேட்டான். ஓகேவா? உங்களுக்கு ஒரு 4 மணிக்கு சாப்பாடு கொடுக்கட்டாம். என்ன பிள்ளை, நானும் இப்படியே வாரன் போறேன்னு இந்த 2 ரவுண்ட் அடிச்சு கொண்டே இருக்கிறேன். என்ன செய்கிறது மிக்கி? என்ன செய்வோம்? பாட்டு ஒன்று போட்டு ஆடுவோமா கதைச்சிட்டு? ரைட், இந்த மெக்காவா கதைக்கிறா மெக்கில் கேட்குது இல்லை. ரைட், சரி, இதுலேயும் ஒரு அன்பளிப்பு இருக்கு. என்ன கண்டு பாருங்க. நாங்களானே சொல்ல போகிறோம் யாருண்டு, எங்களுக்கு தான் தெரியும் தந்தாக்கல. என்ன சைனா?
சரி சரி.
ரைட், போடுவோமா? போடுங்க பாப்போம். அழகான பாப்போம். ஒரு 2.5 பவுன் வரும். என்ன வருமா அக்கா? சரி, இல்லை இல்லை, அக்கா நிறைய செயின் போட்டிருக்கிறா. அக்கா ரோஸ் அட்டை அக்கா எத்தனை பவுன் வரும் பாத்திரம்னு சொல்லுங்க பாப்போம். என்ன அக்கா நீங்கள் சொல்லுங்க பாப்போம். தங்கச்சி தோட்டுன்னு கலர் அடிக்குதா? இது பவுனப்பா, அது பித்தலை. அண்ணன் சொல்லுங்க, எத்தனை பவுன் வரும்? செய்தவைக்கு தான் தெரியும். என்ன? ரைட், எனக்கும் தெரியாது. பிள்ளை நீங்கள் சொல்லுங்க அவன் பிடிச்ச பார்த்து எத்தனை பவுன் உண்டு?
தெரியலை.
தெரியலையா? சரி, போடுங்க போடுங்க பாப்போம்.
பிள்ளை வந்து பதறி கொண்டு நிற்கிறா, என்ன செய்யறேன்னு தெரியாமல். சரி, அப்போ வெப்பம் என்ன பாக்ஸில் வச்சு வைங்க, அப்புறம் போடுங்க, அந்த அதில் வைங்க. சரி வாங்க, நீங்கள் போறீங்க மாமாவா? ரைட், போட்டுவிடுங்க எப்படின்னா. அப்போ பிறகு போடுவோம், மாமாண்டா கடைசியாக போடுவோமா? தாங்க. என்னது இப்போ இந்த செஞ்சால் கடுப்பாயிட போறாரு இல்லை அண்ணே? செஞ்சு தந்தால் அங்கே பார்த்தோன்னு நிற்கிது. இப்போ அந்த குழம்பு போகுது, தன்னை விட்டு போடல, கரட்டி போட போகிறீங்களா? சரி, அப்போ போட்டு பாருங்க. வாங்க வாங்க வேன். எங்கள் பிள்ளையோட அம்மா அங்கே
என்சி வாங்க வாங்க.
அவங்க போடு மட்டும் வச்சிருங்க உன் பிள்ளைய. என்ன இது வைக்கப்படுறீங்க நீங்கள் பிள்ளையோட? சரி எடுங்க. வடிவா இருக்கா? தெரியுதா? நல்லா இருக்கா? ரைட்.
சொல்லுங்க.
மெட்டக்கரைக்கு வா, மெட்டக்கரைக்கு வாங்க.
இந்த பிள்ளைங்க கழுத்து நெறியுதாக்கா? முடிக்குள்ளே விட்டு போடுங்க.
அப்படிதான் அப்படியே போடுறீங்க, இப்படி உள்ள விட்டு தான் போடுறீங்க.
ரைட். இல்லை இல்லை, அவங்க முடிக்கு பின்னால் சுற்றினாங்க.
ஓகே ஓகே, அது ஓகே, அதை பண்ணலாம்.
சரி
போட்டுட்டீங்களா? இந்த எவ்வளோ போடுறீங்களா?
அண்ணா, நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி இவங்கட கையால் போடணும்னு சொன்ன மாதிரி போட்டாச்சு, சரியா? ரைட். இல்லை இல்லை, இந்த மாமாட்ட தான் கொடுக்க சொன்னேன் போட சொல்லி.
ஓகே
ஐயோ,
சரி, ஓகே. மோரமாங்க.
ஓகேவா? சரியா?
சரி, அது ஓகே.
ஓகே ஓகே, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ரைட், நீங்களானே போட்டு நீங்கள் வாங்க வாங்க, வெளியில் போவோம், நான் கதைக்கணுமில்ல. ரைட், ஆனால் பேருந்து கூப்பிடுவேனே அக்கா. ரைட், கீழே இறங்குங்கோ. சரி, சந்தோஷமா? பிடிச்சிருக்கா? இங்கே வாங்க பிள்ளை, இதில் இல்லைங்க. ரைட், சந்தோஷமா?
ம்.
என்ன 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 செஞ்சாங்க இப்போ?
செயின் போட்டது.
செயின் போட்டவங்களா? எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது?
ரொம்ப.
ரொம்ப ஹாப்பியாக இருக்கா?
ம்.
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. யாருன்னு கேட்குறீங்களா? அதான் நான் கேட்குறேன், சரியா? இந்த அன்பளிப்பு, இந்த செயின், இந்த சாக்லேட் கூடை, இந்த மாலை எல்லாம் உங்களுக்கு யார் தந்திருப்பினும்?
மாமா.
எந்த மாமா?
லட்சுமி மாமா.
லக்ஷ மாமாவா? என்ற கடவுளே, லக்ஷன் மாமாட்ட கொடுத்து உங்கள்கிட்ட போட சொல்லி அவங்களோட சிறிய ஆசை. அதாவது மாமன் வந்து மூத்த மாமாவா நீங்கள்? கடைசி மாமா, செல்ல மாமா கையால் இதை வந்து அவங்களுக்கு போடணுமெண்டு. ஆனால் அவங்களோட அத்தை தான் இதை போட்டாங்க, சரியா? ஆனால் அதை கொடுக்க சொன்னது யார்? அவர்கிட்ட கொடுத்து உங்கள்கிட்ட போட சொன்னதுக்கு
அப்பா.
அப்பா. எங்கே இருக்கிறார்?
வெளிநாட்டில்.
லண்டனில் இருக்கிறார். ஆனால் இங்கே இருக்கிறார் அந்த தந்தாள்.
தெரியல.
இப்போ சத்தமாக கதைங்கோவன்.
மாமாக்கள் எல்லாரும் சேர்ந்து வந்திருப்போம்.
மாமாக்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த கலர் போட்டிருக்க எல்லாரும் உங்களோட மாமாவா?
ஆ.
ரைட். எங்களோட மாமாக்கள் எல்லாரும் சேர்ந்து, மாமாக்களும் இல்லை. உங்களோட அப்பா அம்மா அங்கே, அம்மா அங்கே நிற்கிறா?
அம்மா தெரியல.
அம்மா தெரியலையா?
அம்மா எங்க?
இங்கே அம்மா அவங்களா? ஏன் அம்மா ஆசைப்பட மாட்டாங்களா? தங்களோட தம்பின்ற கையால் மருமகளுக்கு வந்து இந்த நகைகளை போடணும்னு ஆசைப்பட மாட்டாங்களா?
ஆசைப்படுவா.
ஆசைப்படுவாங்க. அப்போ என் அப்பா சொன்னீங்க? இங்கே வாங்க, நான் அப்படி அங்கே போட்ட பின்னுக்கு இருக்கா. இங்கே வாங்க, இதில் வாங்க, முன்னுக்கு வாங்க. ரைட், சரி. அப்படி நீங்கள் பார்த்தீங்களா இப்படி அவர் எங்களை வச்சு ஓட்டிக்கொண்டு இருக்கார் பார்த்தீங்களா? அப்போ இதுலேயே நில்லுங்க, போகக்கூடாது பின்னுக்கு. ரைட், சரி. அம்மாவுக்கு தெரியும் தந்தால உங்களோட அப்பாட சைடில் உள்ள உறவுகள் தான் இந்த அன்பளிப்பெல்லாம் வந்திருக்குது. ஆனால் நீங்கள் அவருக்கு வந்து காட்டு கொடுக்கலையாம். இன்றைக்கு வந்து பூப்புனித நீராட்டு விழா நடக்குது. எல்லாருக்கும் வாட்ஸ்அப்பில் கூட அனுப்பி வச்சுனீங்களாம். அவைகளுக்கு வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் ஃபோட்டோ அனுப்பலையாம். காட்டானே கொடுத்த நீங்கள். ரைட், காட்டு கொடுத்து விடலையாம். ஆனால் நாங்கள் வர முடியாத சூழ்நிலை, அவங்களோட வீட்டு ஒரு துயர சம்பவம் நடந்த காரணத்தால் வர முடியாது. சரி, நாங்கள் வரையில என்றாலும் நீங்கள் எங்களுக்கு காட்டை கொடுத்துருக்கலாம் தானே, சந்தோஷமாக இருந்திருக்கும் என்று சொல்லிட்டு காட்டு தராட்டிலும் பரவாயில்லை, நாங்கள் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைக்கு இந்த அன்பளிப்பு பொருட்களை கொடுக்குறோம்னு தந்திருக்கணும். யாரை நீங்கள் விட்டு நீங்கள்
தெரியல.
இங்கே வாங்க, பின்னால் போவாங்க, நீ கயிறு கட்டி தான் விடுவேன் இல்லையா? ரைட், யாரா இருக்கும்?
பெரியப்பா அத்தையாக்கள் எல்லாரும்
அப்போ அவங்களுக்கு சொல்லலையா? நீங்கள் சொன்னீங்கள் தானே, சொல்லாத ஒரு ஆள்
சொன்னாங்க. தெரியல.
தெரியலையா? என்ன தங்கச்சி, என்ன பேர் சொன்னீங்க?
கிருக்ஸி.
கிருப்சி. உங்களோட பேரில் பெரிய பிரேம் அடிச்சு நிற்கணும் அதில். இப்போ கொஞ்சம் இதில் அதுவும் கொண்டு வரோம் எடுத்துக்கொண்டு.
ம். மாமாக்கள் எல்லாரும் தான் செய்திருப்பினோம்.
நான் தான் சொல்கிறேனே செய்யலேண்டு. நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் பட்டுண்டு போடுவோம். வந்து அக்கா நினைக்கிறா கதியண்டு முடியடா சாப்பிடணும் தான். என்னக்கா அம்மா என்ன பசிக்குது அம்மாவுக்கு?
தெரியல. மாமாக்களை தான் இருப்பினோம்.
மாமாக்களாக தான் இருக்கும். ஆனால் மாமாக்கள் மாமா செஞ்சீங்களா? மற்ற மாமா நீங்களா? நீங்கள் செஞ்சீங்களா? நீங்களா செஞ்சீங்க? ஆல்ரெடி செஞ்சிட்டீங்க. அவர் செஞ்சிட்டார். அத்தையாக்கள், அக்காக்கள், அம்மா நீங்கள் உங்களுக்கு தெரியுமா யாருண்டு? அம்மா பக்கத்தில் வாங்க. ரைட் வாங்க. அவர் ஒட்டி எழுச்சின்னு பார்க்குறார். நீங்களா? ரைட் வாங்க. சரி, அம்மா எப்படி கதைக்கிறான்னு பார்ப்போம்மா. அம்மா வணக்கம், உங்களோட பேர் என்ன?
ரஜிந்தினி.
பிள்ளைங்கள கேக்குதா?
ரஜிந்தினி.
கேக்குதா? சரி, கிட்ட வாங்க.
ரஜிந்தினி.
ரஜிந்தினி. ரைட், ரஜிந்தினி. உங்களுக்கு தெரியுமா இது யாரெல்லாம் செஞ்சேன்டு?
தெரியாது.
தெரியாது. அப்போ தெரிஞ்ச மாதிரி சொல்லிக்கொண்டு இருந்தீங்களா? அது அதுன்னு கண்ணை காட்டிக்கொண்டு. யார் அது?
தெரியாது எனக்கு.
தெரியாது. ரைட், இவ்வளோ அன்பளிப்பு பொருட்கள்லாம் தந்திருக்கணும். ஸோ உங்களுக்கு சந்தோஷமா?
இவ்வளோ ஒரு சிறப்பாக வெளியிலேருந்து பார்த்தால் அவ்வளோ அவ்வளோ சனம் இருக்கணும். என்ன உலக பல இடங்களுக்கு நாங்கள் சர்ப்ரைஸ் டெலிவரிக்கு போகிறோம் நாங்கள். ஆனால் கொஞ்சம் ஆக்களை தான் இருக்கும் அது மண்டபத்தில். ஆனால் இங்கே வந்து இவ்வளோ கூட்டம் உறவுகள் வந்து உங்களை சூழ்ந்து இதில் நிறைய பேர் நிற்கணும். ஸோ இந்த உறவுகளுக்கு நீங்கள் இந்த இடத்துல என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
வாழ்த்து சொல்லணும்.
வாழ்த்துக்களா? அவங்கெல்லாம் உங்களுக்கு வாழ்த்து சொல்லணும்.
நன்றி, வந்ததுக்கு நன்றி.
சத்தமாக கேட்கல அவங்க சாப்பிட்ற அம்மா வந்ததுக்கு நன்றி சொல்லணும்.
வந்ததுக்கு நன்றி சொல்லணும்.
எல்லாரும் உங்களுடைய சொந்த பந்தங்கள் என்ன? ஸோ இவ்வளவு அன்போட வேலையாக இருந்த பிள்ளையெல்லாம் ஸ்கூலுக்கு, ஸ்கூல் இருக்கா? நான் ஸ்கூல் இல்லை, அதனால தான் குழந்தை பிள்ளைகள் நிறைய இருக்கணும் என்ன. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எங்களுக்கும் பார்க்க அருமையாக இருக்குது. நீங்கள் சொன்னீங்களா யாருக்கு அந்த காட்டு கொடுக்காம விட்டு நீங்கள்?
ஞாபகம் இல்லை, நான் நிறைய பேர் கொடுக்கல,
நிறைய பேர் கொடுக்கல பார்த்தீங்களோ? அப்போ கொடுத்துருந்தா இன்னும் எவ்வளோ சிரமமாக இருந்திருக்கு என்ன, அதனால கொடுக்கலையா? சொல்லுங்கள், யாரா இருக்கும்?
தெரியல யாருண்டு ஞாபகம் இல்லைன்னு.
ஞாபகம் இல்லை.
நிறைய சொந்தம் நிறைய ஃப்ரெண்டாக்கள் இருக்கணும், எனக்கு யாருன்னு ஞாபகம் இல்லை.
யாருன்னு ஞாபகம் இல்லை. உங்களுடைய கணவர் செஞ்சிருப்பாரா?
சொல்ல இயலாது.
அவரை காட்டு அனுப்பினீங்களா?
அனுப்பினேன்.
அனுப்பினீங்களா?
ஓ
ஸோ இதில் இந்த ஏற்பாடெல்லாம் செஞ்சு இப்படியான விஷயங்கள்லாம் செய்கிறதுக்கு, அதாவது முன்னிட்டு செய்கிறது யார்?
மாமா, கடைசி மாமா தான் செய்கிற.
உங்களுடைய கடைசி மாமா,
தம் வாடா வாடா கடைசி மாமா.
இவங்களோட கடைசி மாமா இவர் லக்ஷன். அப்போ உங்கள சந்தேகம் இருந்தானேப்பா என்ன இவ்வளோ, ஆனால் இவ்வளோ விஷயமெல்லாம் செஞ்சிருக்கிறார் செலவு பண்ணி, அப்போ இதை கொடுக்க மாட்டார் தானே என்ன? ரைட். ஸோ உங்களுக்கு தெரியுமா யாருண்டு?
அவரைத்தான் நான் யோசிக்கிறேன்.
அவர் தான் நினைக்கிறீங்களா? என்ன மாதிரி சொல்லவா யாருண்டு? யாருக்கும் தெரியும்? டவுட் இருக்கா? யார் பாப்போம், யார் லக்ஷன்னா செஞ்சிருக்குன்னு நினைப்பீங்க? லக்ஷன்னா செஞ்சிருப்பாருன்னு யார் நினைக்கிறீங்க? இந்த அன்பளிப்பெல்லாம் கொடுத்தது உங்களுடைய அந்த மாமா தானே? அவர் யார்?
பெரிய மாமா, பெரிய மாமா.
பெரிய மாமா. பெரிய மாமா நீங்கள் பார்த்தீங்களா? சொல்லல.
நான் இல்லை மாமான்னு சொன்னேன்.
அவ சொன்னவ எல்லா மாமாக்களும் சேர்ந்து.
ஆனால் ஒரு ஆள் தானே செஞ்சது. நீங்கள் எல்லா மாமான்றீங்க, ஆனால் ஒரு மாமா தானே செஞ்சவர். பெரிய மாமாக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நன்றி.
நன்றி. நீங்கள்?
நன்றி.
நன்றி. சும்மா சொன்னான்னு சின்ன மாமா இவர் தான் செஞ்சவர். எத்தனை மாமா உங்களுக்கு?
3.
3 மாமா. இவர் தான் செஞ்சவர். நம்புறீங்களா?
இல்லை,
என்ன அண்ணன் அவரை நம்பிட்டாங்க, உங்களை நம்பல. பார்த்தீங்களோ? 2 பாசலை கட்டிட்டு வெளியில் போவாங்க. நாங்கள் போட்டுமா அண்ணே? 3 பாசல் கட்டிட்டு வெளியில் போகிறோம். என்ன செஞ்சு அந்த அக்கா கூட யோசிச்சுட்டு இருக்கா, தன்னை சொல்கிறாங்க இல்லைன்னு. ஒருவேளை கேமராமேனே தந்துருப்பார் கொண்டு விட சொல்லினே அண்ணே. அதுதானே செஞ்சு அந்த அக்கா கண் கலங்கி அந்த டிஷ்யூவால் துடைச்சிட்டா. நான் பார்த்துட்டேன்.
எனக்கு யாருன்னு தெரியல.
ரைட். எங்களுடைய லக்ஷன்னா தான் இந்த அன்பளிப்பெல்லாம் வந்து அவருடைய அத்தை. நீங்கள் வாங்க அண்ணா, வாங்க, அடுத்த ஆள் வாங்க, அக்கா வாங்க. ரைட்.
செஞ்ச பார்த்து நான் பிறகு நான் மாமாண்டு.
சந்தேகம் வந்ததா? பிள்ளையை கூட அந்த சந்தேகம் வரையில உங்களுக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா? ரைட். லக்ஷனா மற்றதார் இந்த மாலை நீங்கள் தானா? அந்த சாக்லேட் கூட எல்லாம் நீங்கள். நாங்கள் ரைட். வாங்க, கிட்ட வாங்க.
திருப்பி கொடுக்குற சாமான்
சரியா? ஓகேவா? சரி, இந்த அன்பளிப்பு
சரி சரி வரலாம் மேடம். கடும்
இங்கே எங்கே போகிறீங்க சாப்பிட்றதுக்கு? தங்கச்சி இருங்க, முடியலை என்ன நான். இருங்க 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 இருங்க, கிளம்பினாக்கெல்லாம் இருங்க. சாப்பாடு நிறைய இருக்குது தானே, அங்கே எல்லாம் வலிக்கடி நான் பார்த்தீங்களா?
ஓ
சரி சொல்லிட்டானே யாருன்னு பார்த்துட்டு போய் நம்ம.
நேரமாக
ரைட். அப்போ அவர் செஞ்ச என்னத்துக்காண்டி செஞ்சதுன்னு நீங்கள் பார்க்காம வலிக்கிறீங்க.
படம் சுட்டு முடிக்கிறோம்.
வடை சுட்டு முடியல இருங்க. ரைட். சரி, உங்களுடைய மருமகளுக்கு எவ்வளோ அன்பளிப்பெல்லாம் கொடுப்பதற்கான காரணம் என்ன?
அந்த கடைசி மாமான்றால நல்ல பாசம் என்ன இல்லை. அப்படி நான் கொஞ்சம் தள்ளி பிரிஞ்சிருக்கிறேன்.
மெக்க பிடிச்ச எல்லாருமே இப்படியே வாரி இழுத்தாங்க. ரைட், சொல்லுங்க.
நான் கொஞ்சம் பிரிஞ்சிருக்கிறேன். அதால் என்னோட நான் கடைசி மாமான்றால எல்லாருமே இல்லை நல்ல பிடிப்பு. அதால் எனக்கு அந்த பிள்ளையை செய்யணுன்ற ஆசை, நிறைய ஆசை. சொந்த பந்தங்களை இப்படியெல்லாம் கூட்டி இந்த டைமில் எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணும். அந்த பிள்ளைன்ற அப்பா ஒரு புலம்பெயர் நாட்டில் இருக்கு, லண்டனில் நிற்கிறார். அவர் அதில் அவர் இல்லைன்ற நான் மிஸ் பண்ணுறேன், சரியாக கவலைப்படுறேன். அந்த இடத்துல நான் என்ன செய்யணுமென்று நான் இந்த ஏற்பாடு செய்திருக்கிறேன். இதை என்னோட அப்பா கை தொலைபேசி ஊடாக நிறையில பார்த்து கொண்டிருக்கின்றார். ஓகே.
கண் கலங்கிட்டீங்களா? ஆனால் வேர்க்குது முகத்தில் நிறைய, அதில் கண்ணீராக வேர்வையாண்டு என்னால் கண்டுபிடிக்க முடியல. நீங்கள் சொன்ன விஷயங்களையும் இங்கே ரெண்டு பேரும் அழுதுகிட்டு இருக்காங்க.
அப்படி என்னுடைய தங்க அந்த மருமகள் சரியான பிடிப்பு இல்லை. நான் வந்தாலே என்னோட இருப்பா, என்னோட அதான் நான் அவ்வளோ தூரத்துக்கு நான் இறுக்கமாக பாசமாக இருக்கிறேன். வேறு சொல்கிறதுக்கு வேறு வார்த்தை இல்லை அண்ணா, சாரி.
விளங்குதா? சொல்கிறதுக்கு வேறு வார்த்தைகள் இல்லை. ஆனால் லக்ஷன்னாண்டு புன்னால கட்டுவான் சந்தையிலிருந்து கேட்டுட்டு வரவே வீட்டை காட்டிட்டாங்க. என்ன அவ்வளோ ஒரு பிரபலமான ஒரு நபர், எங்களுக்கு தெரிந்த ஒரு நபர். அண்ணே சரி, உங்களை விளங்கினதா?
ஆமாம்.
கேட்டதா? தங்கச்சி அழுகிறீங்களா? இந்த மேக்கப் போட்ட அக்கா கூப்பிடுங்க. இவ்வளோ கண்ணீர் விட்டும் ஒரு அடையாளம் வரையில பார்த்தீங்களா? அதுதான் மேக்கப்புன்ற ஒரு தலை சிறந்த வேலை. என்ன தங்கச்சி அழக்கூடாது. அண்ணா அழ விட்டா எனக்கு உங்களையும் கண்கள் அந்த கேமராமேன் அழுவானவன். எங்கட கேமராமேனை உங்கள் அவரும் அழுகிறார் போல. ரைட். சரி, உங்களுடைய தம்பிக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நன்றி,
கண்ணீர் விட்டு அழுது போட்டு வெறும் நன்றி என்ற ஒரு வார்த்தையால் முடிக்கலாமா?
மிக்க மிக்க நன்றி.
மிக்க மிக்க நன்றி. ரெண்டு வார்த்தை ஆட் பண்ணியிருக்கிறீங்களா? என்ன எது எதிர்பார்க்குறோம்?
நன்றி.
காசெல்லாம் கேட்க மாட்டேன் நானே.
வேறு என்னத்தை சொல்கிறது இனி?
உங்களுக்கும் சொல்ல வார்த்தைகள் இல்லை என்ன? ரைட். நீங்கள் வாங்க அக்கா வாங்க. உங்கள்கிட்ட தான் மேக்கப் பிடிக்க சொன்ன தம்பி, நீங்கள் இங்கே வாங்க அந்த மூலையில் இருங்க. ரைட் அக்கா வாங்க, கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
சரிங்க.
மெக்கு வராது, நானும் வரையிலாது. மருமகளுக்கு என்ன சொல்ல போறீங்கன்னு தான் கேட்பேன், வேற ஒன்றும் இல்லை. கதைக்க மாட்டாங்களா அக்கா? உங்களுடைய கதைக்கிறீ இல்லையா? உங்களுக்கு கதைக்கிறது குறைவு.
சரி, கதைக்கு வேணாம் முதலில்.
ரைட் தங்கச்சி வாங்க. சரி அங்கே பாருங்க. நேரம் அண்ணா நேரம் நிற்கிறாவா? சரி, உங்களுடைய மாமாவுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த நேரத்தில்?
நன்றி.
வேறு எதுவும் ஸ்பெஷலாக உங்களை பற்றி நிறைய விஷயம் சொன்னாங்க, ரொம்ப பிடிக்குமாம் உங்களுடைய. அதாவது அப்பா ஸ்தானத்தில் அவர் இருந்திருக்கார், மாமா ஒரு அப்பா ஸ்தானத்தில் பக்கத்தில் இருந்து இவ்வளோ விஷயங்கள்லாம் செஞ்சு தந்திருக்கிறார். சரியா? அம்மாவுக்கும் தெரியும். இவ்வளோ அன்பளிப்பை தரணும், உங்களை வந்து சந்தோஷப்படுத்தணும், இந்த ஊர் உறவு எல்லாத்தையும் ஒன்று கூட்டி என்ன சந்தோஷமாக கொண்டாடணும் இந்த நிகழ்வை நடத்தியிருக்கணும். இந்த நிகழ்வில் வந்தவர்களுக்கும் உங்களுடைய மாமாக்கு அத்தைக்கெல்லாம் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நன்றி சொல்லுவேன்.
நன்றி சொல்ல விரும்புகிறீங்க. மாமா எவ்வளோ பிடிக்கும்? அப்போ நானாக தான் ஒன்றா கேட்க போகிறேன், கிட்ட வாங்க. ரைட், மாமா எவ்வளோ பிடிக்கும்?
நிறைய பிடிக்கும்.
நிறைய பிடிக்கும். ஸோ மாமா சில விஷயங்கள் உங்களை செய்திருப்பார், அதில் எந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதாக இருக்கும்?
எனக்கு எல்லாமே செய்வார் மாமா.
எல்லாமே செய்வார், எல்லா விஷயமும் பிடிச்சிருந்தது. அப்போ இன்றைய விஷயம்
எல்லாமே பிடிக்கும்.
எல்லாமே பிடிச்சிருந்தது. கதைக்கிறதுக்கு அவங்க கதைக்க முடியல. ஸோ அவங்க கண்ணீரால் வந்து அந்த உங்களுடைய பதிலை சொல்லி கொண்டிருக்கிறாங்க. வேறு யார் மாமாக்கள் மருமக்களை சொல்ல போகிறீங்களா? வாங்க. என்ன எல்லாம் வெக்கப்படுறாங்க. நான் எங்கே இருந்து வந்து கதைச்சு நிற்கிறேன் வெக்கப்படாமல். அந்த அக்கா அழுகிறா, கேமரா குடையை பிடிச்சோன்னு விழுத்தி போடாதீங்க. ரைட் அண்ணா, எங்கே இந்த மாமாவை காணையில் எல்லா மாமாக்களும் ஒழிச்சிட்டு சாப்பாட்டுக்கு போட்டினோம், பாசல் கட்ட போட்டார் கோவிச்சுக்கொண்டு. என்ன நாங்கள் தங்கச்சி பார்த்தீங்கன்னா எழுப்பி போயிட்டா பார்த்தோன்றது அண்ணன். ரைட், சரி, வேறு எதுவும் சொல்ல இருக்காக்கா?
இல்லை இல்லை.
எல்லாம் ஓகேவா? சந்தோஷமா? நீங்கள் தம்பி நீங்களே சொன்னீங்க பர்த்டே, ஹாப்பி பர்த்டேண்டா.
சாம் சாமந்தி கதை சொல்லுங்க.
என்ன நடக்குது அக்காக்கு?
சாமந்தி சாம் சொல்லுங்க.
என்ன பேர் உங்களோட?
சாம்
ஷேம். ரைட், ஓகே, நல்லா க்யூட்டாக பேசுகிறேன், அழகான பையன், அண்ணன் மாதிரி. என்னண்ணே அண்ணா அண்ணன் வெக்கத்தை பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்காருண்டு. சரி, ஓகே தானே அக்கா, சந்தோஷமா தம்பியா? இவ்வளோ தான் என்ன? ரைட், இது போன்ற நல் நீங்கள் என்னண்ணா வணக்கம் வாயில வேற இல்லை. சரி, இது போன்ற நல் நிகழ்வுகளுக்கு Ashna surprise MJ செந்துரணங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அண்ணா பாட்டை போடுங்க, ஆடுவோம் மிக்கி. ஏதோ சொல்ல வர்றீங்க போல வாயில. எல்லாம் ஓகே. ரைட், பாட்டை போடுங்க. சாப்பிட்றாக்கள் சண்டை பிடிக்காமல் நேராக லைனில் போங்க. போட்டு எடுக்கிறார்கள் இந்த பக்கம் வாங்க. ஆமாம், என்ன கோவமாக இருக்கிறீங்களா?
அவனுக்கு கொடுக்குறது
இல்லையா? ரைட், சரி, பாட்டை போடுங்க.
நான் கொடுப்பேன்.